சொல்லுங்கள்.
அருள்மிகு திருவள்ளுவர் திருக்கோயில். இத்திருக்கோயில் வந்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவர் அவதரித்த திருத்தலமாக விளங்குகிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இலுப்பை மரம். இந்த இலுப்பை மரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மரத்தடியில் திருவள்ளுவர் உடைய தாய் தந்தை திருவள்ளுவரை ஈன்றெடுத்து விட்டுட்டு போகிற மாதிரி காட்சி தான் இந்த பொம்மைகள் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது.
ஆ. ஓ ஓ.
திருவள்ளுவருடைய கூட பிறந்தவங்க ஏழு பேர். ஔவை, உருவை, உப்பை, கபிலர், அதியமான், பாரி, திருவள்ளுவர்.
ஓஹோ.
முதல் பிறந்தது ஔவையார், கடைசி பிறந்து திருவள்ளுவர்.
திருவள்ளுவர்.
திருவள்ளுவர் இங்கே தனியாக தான், அதாவது இப்போ குழந்தையாக தான் எடுத்து வளர்க்குறாங்களா?
ஆமாம், அவருங்க அவங்க விட்டுட்டு போனதுக்கப்புறம் வெள்ளாளர் இனத்தை சேர்ந்தவங்க திருவள்ளுவரை எடுத்து, அந்த குழந்தையை எடுத்து வள்ளுவன்னு பேர் வச்சு வளர்த்துருக்காங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அவருக்கு திருவள்ளுவர்னு பேர் வந்தது.
அவர் வள்ளுவரனுடைய தொழில் வந்து இதுவாக தான், நெசவு தொழிலில் தான் இருந்திருக்காரு.
நெசவு தொழில், நெசவு நெசவு தொழில்.
இங்கே ஆலால சிங்க ஏலேல சிங்க ஆஹா, அவர் நண்பர்கிட்டேருந்து பருத்தி வாங்கி அவர் வந்து நெஞ்சு
ஏலேல சிங்க செட்டியாருடைய அவருடைய நண்பர் நெய்து அந்த நெசவு தொழில்.
இது பண்ணியிருக்கார், நெசவு தொழிலில் வந்து ஈடுபட்டு இருந்திருக்காரு.
ஆமாம், ஈடுபட்டிருக்காரு.
அவர் இது வந்து
அதுக்கப்புறம் ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் அந்த thirukkural எழுதுறது.
எழுதியிருக்காரு. அவர் வந்து நான்கு வேதங்கள், தமிழ் மறைகள் எல்லாத்துலேயும் வந்து அவர் வந்து புலமை பெற்று இருந்தார்.
ஆமாம், மருத்துவத்தை பற்றி கூட எழுதியிருக்கார்.
மருத்துவத்தை பற்றியும். ஆஹாஹா. திருவள்ளுவர்
அது வந்து ஞான வெட்டியான்ங்கிற ஒரு நூல் இருக்குது, ஞான வெட்டியான் அதில் இருக்குது.
ஞான வெட்டியான்
ஆஹா.
திருவள்ளுவரனுடைய மருத்துவ நூல் அது.
மருத்துவ மருத்துவ நூல் அது.
இந்த அம்மையாரை வந்து சந்தித்தது, vasuki அம்மையாரை சந்தித்ததை பற்றி ஏதாவது சொல்லுங்க ஐயா.
vasuki அம்மையார் வந்து ஒரு காலகட்டத்தில் திருவள்ளுவர் ஒரு ஊருக்கு சென்றிருக்கும் பொழுது ஒரு மண்டபத்தில் ஒரு பேய் இருந்ததாகவும், அந்த மண்டபத்தில் நீங்கள் தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இல்லை, எனக்கு அதெல்லாம் பரவாயில்ல, பேய் பிசாசுலாம் நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்லி தங்கியிருக்காரு. அப்போ அந்த அம்மா அந்த பேய் வந்து அட்டகாசம் பண்ணியிருக்கு. அதை வந்து நீ எது எதனால் இந்த மாதிரி செய்கிற அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அது ஒரு கதை சொல்லுது சொல்லியிருக்கு.
ஆ.
அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ நீ இந்த பேயானதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அது ஒரு பாட்டு சொல்லி அதை விரட்டி அடிச்சிடுறாரு.
ஓ.
அதுக்கப்புறமா இவர் வந்ததுக்கப்புறம் இந்த ஊரில் இருந்த பேயை வந்து இவர் விரட்டி அடிச்சிருக்காரு, அதனால் அந்த ஊருடைய பண்ணையாரோ, ஆமாம் பண்ணையார்னு சொல்லுவாங்க, அவங்க பண்ணையாருடைய பொண்ணை வந்து நான் அவர் அவர் அந்த பொண்ணை வந்து உங்களுக்கு நான் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மார்க்க சகாயர்ன்றவரனுடைய புத்திரி.
ஆ, புத்திரி அப்போ கொடுத்துருக்காரு. அப்போது இவர் சொன்னாரா, எனக்கு ஏற்றவளா அப்படின்னு நான் பார்க்கணும்னா மண் எடுத்து கொடுத்துருக்காங்க அந்த அம்மா கையில்.
ஆ. ஆ ஆ.
அந்த மண்ணை சாதமாக பொங்கி கொண்டு வந்தீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. அதை அப்படியே எடுத்து உலையில போட்டிருக்காங்க. அது சாதமாக பொங்கி வந்துடும்.
அப்பா.
அது கொண்டு வந்தால் சரி எனக்கு ஏற்றவள் தான் அப்படின்னு சொல்லி எந்த விதமான பொன் பொருளும் நீங்கள் போடக்கூடாது, ஓலை காதில் தொடப்ப குச்சி மூக்கில் இது மட்டும் போட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி தான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ரொம்ப எளிமையாக குடும்பம் நடத்திருக்காரு.
எளிமையான திருமணம்.
எதுக்கும் ஆசைப்பட மாட்டார்.
அவங்க vasuki அம்மையார் அந்த நீர் இழுக்கும்போது அந்த கிணத்துலேருந்து அவரை கூப்பிட்ட
ஆமாம், இதே இதே இடத்துல vasuki அப்படின்னு கொ குரல் கொடுக்கும்பொழுது அந்த அம்மா கிணத்துல நீர் ஏற்று கொண்டு இருக்கும்பொழுது அந்த குடத்தை விட்டுட்டு அப்படியே வந்திருக்காங்க. அந்த குடம் உள்ளே போகாமல் அப்படியே மேலே எழுந்து.
அந்த கிணறு இங்கே இருக்குங்களா ஐயா?
ஆமாம், இங்கே பக்கத்தில் இருக்குது.
ஆஹா. அதுக்கப்புறம் அவங்க கடைசியில் சித்தி அடைஞ்ச இடம் வந்து எந்த இடத்துல ஐயா?
சித்தி அடைந்த, அதாவது வள்ளுவருக்கு முன்னாடி vasuki அம்மாய் உயிர் பிரிந்ததாக சொல்கிறாங்க.
ஆஹா.
அப்போ உயிர் ஊசலாடும் பொழுது திருவள்ளுவர் கேட்டாராம், என்ன உனக்கு வந்து எதனா என்ன என்கிட்ட கேட்கணுமா சொல்லு அப்படின்னு.
ஆஹா.
எதுவும் இல்லைங்க, எதுவும் கேட்குற மாதிரி இல்லைன்னு. அதுக்கப்புறமா யோசனை பண்ணதுக்கப்புறம், ஆமாங்க, இந்த அகப்பையில் கொஞ்சம் ஜலமும் ஒரு ஊசியும் வைக்க சொல்லுவீங்க இல்லையா சாப்பிட சாப்பாடு போடும்போது, அது எதுக்குன்றது நான் கேட்கவும் இல்லை, நீங்களும் சொல்லலை, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, அது வேறு ஒன்றும் இல்லை, சாதம் போடும்போது கீழே சிந்துச்சுன்னா அதை ஊசியில் குத்தி தண்ணியில் அலசி போட்டு சாப்பிட்றதுக்காக தான் நான் வைக்க சொன்னேன்.
ஆஹா.
அது கடைசி வரைக்கும் வந்து நீ சிந்தாமல் போட்டதுனால பயன்படாத போயிடுது.
ஸோ குறிப்பறிந்து செய்வாள் பத்தினின்ட்டுன்னுட்டு vasuki அம்மையார் வந்து அவங்க வள்ளுவர் மனதில் இருந்ததை முன்னாடியே செஞ்சுருக்காங்க.
ஆமாம், செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு பட்டுன்னு உயிர் நின்று இருக்கு.
ஆஹா. ஆஹா.
அதுக்கப்புறம் எடுத்து இது பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறமா வள்ளுவர் வந்து
இவர் வந்து ஏழை சிங்கர் செட்டியார்கிட்ட சொல்லியிருக்காரு, என் என்னுடைய உயிர் பிரிகிற மாதிரி இருக்கும் பொழுது என்னை வந்து இந்த பாடை இது வச்சு க கட்டி தூக்குற மாதிரி அந்த மாதிரியோ இல்லை, அதாவது புதைக்கவும் கூடாது எரிக்கவும் கூடாது, என்னுடைய உடல் வந்து காக்கா குருவி எறும்பு பூமிக்கு மேலே இருக்கிற உயிரினங்கள்லாம் சாப்பிடணும், அதனால் வைக்கோ பிரி கட்டி அது மேலே போட்டு என்னை இழுத்துட்டு போங்க,
ஆஹா. அப்பா. ஆஹா. ஆஹா. பா.
அது எங்கெங்கே என்னுடைய உடல் ச ச அடிபட்டு செதறி விழுதோ அங்கங்கே சாப்பிடட்டும் அந்தந்த உயிரினங்கள் அப்படின்னு சொல்லி இழுத்துருக்காங்க.
பா.
அப்போது இங்கேருந்து இழுத்துட்டு போகும்போது கடைசியாக திருவள்ளூர் அந்த அங்கே போகும்போது பிக்க பிரி மட்டும் வந்து தான் வைக்க பிரி மட்டும் அதை அப்படியே போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்திருக்காங்க.
பா.
அந்த ஊர் மக்கள்லாம் வந்து இவர் பெரிய மகானாச்சே, மண் எடுத்து சாப்பிட்டா நோய் தீரும், மண் எடுத்து வாசலில் க கட்டினோம்னா அந்த திருஷ்டி பேய் பிசாசு வராது அப்படின்னு சொல்லி அந்த மண் எடுக்க எடுக்க பெரிய பள்ளம் மாதிரி உண்டாயிருக்கு.
பா.
அந்த அப்போ வந்து வீரராகவ பெருமாள் கோயில் அங்கே இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் இந்த பெரிய பள்ளம் இருக்கவே அந்த கோயில் குளமாக பயன்படுத்திக்கிட்டாங்க அதை.
ஆ
அதுதான் அந்த காலத்தில் திருவள்ளூர்னு பேர் வந்தது. அதுக்கு
வீரராகவ பெருமாள் கோவில் குளத்துல அவரோட அந்திம இது கதி அடைந்தார், கடைசி சித்தி அடைஞ்சது அந்த இடம்.
ஆமாம், கடைசி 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 சித்தி அடைந்தது அங்கே தான்.
ஆஹா.
இது உண்மை.
உண்மை.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்றத வாழ்ந்து காட்டியிருக்கார் வள்ளுவர்.
யார் என்றும் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆஹா. அவர் வள்ளுவர் கடைசியில் வந்து இது சன்னியாசம் ஏற்று இது வாழ்ந்தாரா, சித்தியா, அதாவது சிவ வழிபாட்டில் வந்து வாழ்ந்தாரா கடைசி காலத்தில்?
இல்லை, தெய்வீக பிறவி தான் அவருடையது.
தெய்வீக பிறவி. அவருக்கு வந்து சன்னியாசம் கிடையாது.
ஏன்னா ஒரு முறை வந்து நடராஜர் நடனமாட சொல்ல க கைலாச ஆகாயத்தில் இவர் இங்கிருந்தே தறி வச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருந்திருக்காரு ஞா- ஞானக்கண்ணால்.
அப்பா
அங்கே ஒரு அதிசயம் நடந்ததை வந்து அங்கே உள்ள ம- அவங்களாம் யாருமே பார்க்கலையாம். பூலோகத்து திருவள்ளுவருங்கிறவர் தறி நெய்ச்சிக்கிட்டு இருந்திருக்காரு, அவர்கிட்ட போய் கேளுங்க தெரியும்னு சொன்னோடனே எல்லாரும் இறங்கி வராங்களாம்.
பா
வந்த உடனே என்னப்பா நான் இங்கே தறி நெய்ச்சிட்டு இருக்கேன், அங்கே நடந்தது எப்படிப்பா நான் சொல்ல முடியும்னு. இல்லைங்க சாமி சொல்லி தான் வந்திருக்கோம், என்ன அதிசயம் சொல்லுங்கன்னா, வேற ஒன்றும் இல்லை, அவர் நடனமாட சொல்ல அவருடைய குண்டலம் கீழே விழுந்தது, அதை காலாலே எடுத்து மாட்டினார், அதுதான் நடராஜர் இப்படி காலை தூக்குன மாதிரி இருக்கும், இதுதான் அந்த உண்மை அப்படின்னாராம்.
அப்பா.
அதுக்கப்புறம் அவங்க புறப்பட்டு போயிருக்காங்க. அதனால் இவர் ஒரு தெய்வீக தன்மை பொருந்திய திருவள்ளுவர்.
இவர் பல சிஷ்யர்களுக்கு சிவதீட்சையும் கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
பா, ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப நல்லது ஐயா.
நல்லது நல்லது நல்லது.